Hello friends, welcome to our channel Aha wow M M T V.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
குமிழ்முனை பதிப்பகத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும்
ம் கொஞ்சம் முன்னே வந்துக்க.
குமிழ்முனை புத்தகத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பான உறவுகளுக்கும் அன்பான வணக்கங்கள். குமிழ்முனை புத்தக வண்டி வாசகர்களை உருவாக்கி வருங்கால இளம் எழுத்தாளரை உலகம் அறிய காட்டுகிறது. அதில் நானும் இருக்கிறேன் என்பதில் பெருமை கொள்கிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தலைப்பு தேடுகிறேன் என்கிற கவிதை தொடர் புத்தகத்தில் பல கா பல காதல் கவிதைகள் மட்டுமல்ல, யதார்த்தமான வாழ்க்கைக்கும் விடை கிடைக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படித்த படித்தால் என்னை வழிநடத்திய எனது கணவர் ரமேஷ் மற்றும் எனது தோழி மகாலட்சுமி அவர்களுக்கும், அவர்களை தொடர்ந்து எனது நண்பர்கள், மேலும் எழுத்தாளரை உருவாக்கும் தோழர் சைமன் சிங் அவர்களுக்கும் குமிழ்முனை பதிப்பகத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு தேடுகிறேன். எல்லாருக்குள்ளேயும் ஒரு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதல் வந்து என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதிகமாக வாசிங்க, குறைவாக பேசுங்க, உங்கள் இலக்கை நோக்கி ஓடிங்க, ஓடிக்கிட்டே இருங்க. வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. சைமன் அண்ணாவுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு வழங்குறை வழங்கினாங்களே அக்ஷரா, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரணும். கொடுத்துக்கிறேன். சுருக்கமாக பேச வச்சிட்டாங்க உங்களுக்கு.
குமிழ்முனை பதிப்பகத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஃபஸ்ட்டு வந்து குமிழ்முனை வந்து எப்படி எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா, அந்த அந்த வண்டியில் வந்து புக்ஸ் எல்லாம் வச்சு அவங்க மக்கள் இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் வாசிக்க வைக்கிறது, அதுதான் வந்து முத முதல்ல நான் பார்த்தேன் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஸோ அப்போலேருந்தே ஒரு வ ஒரு வண்டியில் புக்கை வந்து வச்சு அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் வாசிப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு யோசனையை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தனால நான் அவங்கள ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இதில் வந்து எப்படின்னா ஒரு பதிப்பகம் அப்படின்னு அதுக்கப்புறமா வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ நான் சமீபத்தில் வந்து நா முத்துக்குமார் அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து வாசித்தேன். அதில் வந்து அவரோட முதல் புத்தகத்தை வந்து வெளியிடும் போது அவர் சந்தித்த விஷயங்களை வந்து ஒரு கோர்வையாக சொல்லியிருந்தார். அதில் நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த பழமொழியோட ஒரு கவிதை புத்தகத்தையும் வெளியிட்டுப்பார் அப்படின்றத சேர்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன்னா அந்த ரெண்டும் எப்படி கஷ்டமோ அதே மாதிரி இதுவும் வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்றத வந்து அவர் அந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு கஷ்டமான இருக்க ஒரு விஷயத்தை வந்து எழுத்தாளர்களுக்கு தன் புத்தகமாக வெளியிடுற அந்த கனவை வந்து நனவாக்கிக்கிட்டு இருக்க குமிழ்முனை பதிப்பகத்துக்கும் சைமன் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ஸோ இந்த பிரிதல் நிமித்தம் இந்த புத்தகம் வந்து எப்படி இந்த புக்கை எழுதணும் அப்படின்னு எனக்கு ஐடியா வந்ததுன்னா, என்னோட முதல் புத்தகம் வந்து முதற் கவிதை அப்படின்ற புத்தகம் வந்து நான் எழுதிட்டு இருந்தேன். அதில் ஒரு இருபத்தேழு தலைப்புகளில் கவிதைகள் இருந்தது. அதில் முதல் காதல் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கவிதை வந்து எழுதியிருந்தேன். ஒரு நாலு பக்கத்துக்கு இருக்கும். ஸோ அந்த இதை எழுதும்போது தான் எனக்கு வந்து இந்த யோசனை வந்துச்சு. ஸோ காதலை பற்றி எவ்வளவோ வந்து எழுதுறாங்க, இது பண்ணுறாங்க, பட் அது முடிஞ்சு ஒரு பிரிவு அப்படின்னு வரும்போது அதை பற்றி பெருசாக யாரும் பேசுறது இல்லை அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. ஸோ அப்போ அந்த கவிதை எழுதும் போதே இது இந்த பற்றி நான் தனியாக ஒரு புத்தகம் எழுதணும் அப்படின்ற ஒரு இது வந்தது. ஸோ அதை வச்சு அதை வச்சு எழுதினது தான் இந்த இந்த புத்தகம். ஸோ காதல் அது காதல் அப்படின்றதுல வந்து நிறைய கவிதைகள் இருக்கும். முதல் பார்த்தது, முதல் தடவை பேசினது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் ஆனால் அது முடிஞ்சிச்சு அப்படின்னும் போது அந்த பிரிதல் நடந்த அந்த இடத்துலயே அந்த காதல் வந்து முடிந்து போயிடுது. ஸோ இதில் வந்து எனக்கு ஒரு வரி எப்படின்னா, இந்த காதலின் பிரிவு கண்ணியமானதாக இருக்க வேண்டும், இதை வலியுறுத்துறது தான் இந்த புத்தகம். காதலிக்கும் போது எப்படி வந்து அவங்க தான் எல்லாமே அப்படின்னு வந்து நம்ம இருந்தா ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, சப்போஸ் ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பிரிதல் வந்துருச்சு அப்படின்னா அதே கண்ணியம் வந்து அந்த பிரிதலின் போதும் இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் வந்து இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். ஏன்னா ஒரு நம்ம காதலிக்கும் போதோ இல்லை அவங்களோட பேசிட்டு இருக்கும் போதோ அந்த ஒரு அன்பானது பிரிதல் நடக்கும்போது அது வேறு விதமாக வந்து ஃபுல்லாகவே மாறிடுது. ஏன்னா எந்த இதயத்தை வந்து இத்தனை நாள் வந்து நம்ம நேசித்தாங்களோ ஒரே செகண்ட்ல அந்த பிரிதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுமே இருக்க எல்லாமே வந்து எல்லா சைடும், அதாவது அடுத்தவங்க மேலே இது பண்றது அந்த மாதிரி தான் வந்து இருக்கு. அது கொலைகள் வரையும் கூட இப்போதைக்கு வந்து போய் முடிகிறது எல்லாமே வந்து நிறைய நிறைய இதில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு நம்ம காதலிக்கும் போது அந்த அன்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி பிரிதல் அப்படின்றது வந்ததுன்னா அதுவும் வந்து கண்ணியமாக இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்துறது தான் வந்து இந்த புத்தகம். ஸோ வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். குமிழ்முனை பதிப்பகத்துக்கும் ரொம்ப நன்றி.
வெள்ளை நிற காகிதத்தை முத்தமிட்டு அள்ளி கொடுத்த சொற்களே இவரின் கவித்தொகையாம். காகிதத்தை கண்டாலே எழுத எண்ணமெல்லாம் கூடிவிடுமாம். எண்ணத்தில் தோன்றுவதை காகிதத்தில் எழுதிடுவார். மனிதனோடு பழகினேன் வாழ்க்கை கசந்தது, காகிதத்தோடு பழகினேன் ஏனோ ஒரு வெளிச்சம். இது இவரின் வரிகள். இவ்வரிக்கு சொந்தமான கவிஞர் ஞானப்பிரகாஷ் அவர்களை ஏற்புரையாற்ற அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கும் சொற்களை எல்லாம் அமுதாக வாசகர்களுக்கு கொடுக்கும் கவிஞர் அவர்களுக்கும், அத்தகு கவிதைகளை சிறப்பிப்பதற்காக இங்கு தன் வாழ்க்கையே வார்த்தைகளோடு வாழ்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் மற்றும் எனக்கு பேச்சாளர் என்ற ஒரு அடையாளம் உண்டெனில் எழுத்தாளர் எனும் அடையாளத்தை இன்று இந்த துறைமுகத்திற்கு மிகவும் நெருக்கமான தூத்துக்குடியில் அறிமுகப்படுத்திய குமிழ்முனை பதிப்பகத்திற்கும், செவிக்கு இட்ட பின்னரே சிறிதளவு வயிற்றுக்கு ஈயப்படும் என்று உணவை கூட பொருட்படுத்தாமல் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வார்த்தையின் வணக்கங்கள். நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். எல்லா மனிதருக்கும் சிந்தனையின் ஓட்டங்கள் நிலை தடுமாறும் பொழுது அவன் பேனாவை எடுத்துவிட்டால் அவனுடைய எண்ணச் சிறகுகள் காகிதத்தில் மையின் மூலமாக ஒட்டிக்கொள்ளும். அப்படி என்னுடைய எண்ணங்கள் மையின் மூலியமாக அந்த காகிதத்தில் ஒட்டிக்கொண்ட ஐம்பத்தி ஐந்து கவிதைகள் தான் இன்றைக்கு என்னுடைய கவித்தொகை ஐம்பத்தி ஐந்து. நான் எனக்காக எந்த ஒரு கவிதையும் படைத்ததில்லை. நான் எழுதிய பாகத்திலேயே குமுகம் என்னும் பாகம்தான் மிகப்பெரிய பாகம். அதில் இருபத்தி இரண்டு கவிதைகள் அடங்கியிருக்கும். இந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய வலிகளை நீதிமன்றத்தில் வாதாட முடியவில்லை என்று சொன்னால் அதை காகிதத்தின் மூலியமாக வாதாடும் கவிஞர்களால் ஒரு புரட்சி உண்டாகுமானால் அது அப்படியாகவே அமையட்டும் என்று நான் எழுதிய கவிதைகள் தான் அது. ஐயா அவர்கள் சிறப்புரை கொடுத்தார் எனது புத்தகத்தை பற்றி. நான் உண்மையிலேயே சாராயம் எனும் தலைப்பை எழுதும் பொழுது அந்த குழந்தையாக எண்ணித்தான் அந்த கவிதையை எழுதினேன். சிலர் கூறுவார்கள், ஏன் எப்பொழுது பார்த்தாலும் சோகம் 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 என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள், நிம்மதிக்கு வர முடியாதா உங்களால் என்று கேட்பார்கள். அதையும் மீறி போக சொன்னால் இது ஒரு சோகம் படைத்த கவிஞர் நிறைந்த உலகம், இதை கண்டாலும் சோகமாகவே எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். நான் அவர்களிடம் கூறுவது என்னவென்றால், வலிகளை கண்டு கொச்சைப்படுத்தாதீர்கள். வலிகளில் இருப்பவனுக்குத்தான் உண்மையான வலிகள் தெரியும். நாங்கள் அவர்களுடைய வலிகளுக்கு வரிகளின் மூலியமாக மருந்தளிக்கின்றோம். விருப்பப்பட்டால் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேணும் என்பவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இறுதியாக என்னுடைய நான் இப்படி முடித்துக் கொள்கின்றேன். இங்கு வீற்றிருக்கும் அத்துணை கவிஞர்களிடமும் ஒரே ஒரு சிறிய கோரிக்கை. நான் சட்டத்தில் இளங்கலையில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறேன்.
அரசாங்கம் இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு இல்லாத வலு கூட, வலிமை கூட ஒரு கவிஞனுடைய எழுத்தின் மூலியமாக தோன்றக்கூடும். அன்றைக்கு புரட்சியிலிருந்து, அன்றைக்கு அகிம்சை மூலியமாக எடுத்த காந்தியடிகளிலிருந்து புரட்சி ஆயுதங்கள் ஏந்திய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வரை எல்லோரையும் தொட்டணைத்து இங்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தது ஒரு சில வரிகள் தான். வாழ்க்கையை வரிகளோடு ஒப்பிட்டு வாழ்வதற்கு உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் கவிஞன் என்ற பட்டம். அதை என்றைக்கும் உங்கள் தோள்களில் சுமந்து கொள்ளுங்கள். உங்கள் காகிதங்களில் உங்களுடைய வார்த்தைகள் இந்த சமுதாயத்தை திருத்துவதற்கும் சற்று உதவிடுங்கள் என்று கூறி, இந்த கவிஞன் எனும் பட்டத்தை எனக்கு அளித்த குமிழ்முனைக்கு என்றும் அதன் பெயரிலே பெயரிலே இருக்கக்கூடிய ஒரு சிறு குமிழ் முனையாகவே இந்த தேகம் உழைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.